கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஈர நிலங்களில் பறவைகள் கணக்கெடுப்பு ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காப்பு காடுகளுக்கு வெளியில் உள்ள ஈர நிலங்களான ராமநாயக்கன் ஏரி, தளி ஏரி, கேஆர்பி அணை, ஆவலப்பள்ளி அணை, பனையேரி உள்ளிட்ட இருபத்தி ஐந்து நீர்நிலைகளில் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை பறவைகள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. சுமார் ஐம்பதுக்கும் அதிகமான வன அலுவலர்கள், வனப்பணியாளர்கள் மற்றும் ஐம்பது தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். இக்கணக்கெடுப்பு பணியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட அனைத்து வயதிலும் உள்ள இருபாலர்களும் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு நீர்நிலையிலும் கணக்கெடுக்கும் குழுவில் வனப்பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுடன் பறவைகள் பற்றி முன் அனுபவம் உள்ள நிபுணர்கள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான பறவை இனங்களை கண்டறிந்து பதிவு செய்யப்பட்டது. இக்கணக்கெடுப்பு பணியின் போது தொலைநோக்கு கருவி, கேமரா உள்ளிட்ட கருவிகளை பயன்படுத்தி பாம்புண்ணி, கழுகு கழுகு சிறிய கரும்பருந்து, சிறிய காட்டு ஆந்தை, செந்நாரை, மீன் கொத்திகள், சுடலை குயில் மற்றும் மஞ்சள் மூக்கு நாரை உள்ளிட்ட இருநூறுக்கும் அதிகமான பறவைகளை பறவை இனங்களை அடையாளம் கண்டு உரிய படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிவிஎஸ் தொழிற்சாலை வளாகத்தில் அமைந்துள்ள நீர்நிலையில் மஞ்சள் மூக்கு நாரை பறவை காணப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் முதல் ஜூன் மாதம் வரை இங்கு வலசை வந்து பிப்ரவரி மாதத்தில் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரித்து பராமரித்து பிறகு வலசை செல்ல துவங்கும். டிவிஎஸ் வளாகத்தில் உள்ள ஏரியில் மரங்கள் மற்றும் புதர் செடிகள் அதிகமான அளவில் காணப்படுவதாலும் சீதோஷ்ண நிலை பறவை இனங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை காணப்படுவதாலும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக டிவிஎஸ் வளாகத்திற்குள் இப்பறவைகள் வலசை வந்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளன. ஓசூர் வன உயிரின காப்பாளர் செல்வி கார்த்திகேயினி அவர்கள் செல்வி கார்த்திகேயினி அவர்கள் தலைமையில் Kenneth Anderson nature society, Hosur தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினர் மற்றும் ஓசூர் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினர் உதவியுடன் இப்பறவைகள் கணக்கெடுப்பு நல்ல முறையில் நடைபெற்று முடிவுற்றது.